மரவள்ளி கிழங்கு பால் கறிக்கு வந்து மரவள்ளி கிழங்கு நைஸாக வெட்டி எடுத்துக்கலாம், தோலெல்லாம் உரிச்சிட்டு.
சாப்பாடு கொடுத்தா குடும்பம் எல்லா மக்களுக்கும் பசி ஆத்துறதுக்கு எல்லாம் நல்லா ஆக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க புள்ளங்குட்டி பேர பிள்ளைங்க எல்லாம் நல்லா சுகமாக கடவுளை புண்ணியத்தில் இருக்கணும். என் காளி புண்ணியத்தில் 100 வயசு வரைக்கும் புள்ளங்குட்டி நல்லா படிப்புன்னு வரணும். ஆடு குட்டி மாடு எல்லாம் நல்லா இருக்கணும்.
பிறந்த நாள் விழாவுக்கு இவ்வளோ மக்கள் போட்ட சத்தத்துக்கு சாப்பாடு கரெக்டாக சாப்பாடு கொண்டாந்து கொடுக்குறீங்க. ஏதோ பட்டினி இல்லாமல் பிள்ளைங்க திங்கிறாங்களே வாய் நிறைய, அதே போதும்.
பாருங்க, இதுதான் ப்ரௌன் அரிசி. இதை வந்து சீக்கிரம் வேகாதான், அதனால் 6 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டோம் தண்ணியில். ஊற வச்ச பிறகு கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. இது ஃபஸ்ட்டு நாங்கள் வாங்கிட்டு வரப்போ பார்த்தீங்கன்னா, வாங்கிட்டு வந்து மூட்டை பிரிக்கிற போது ரொம்ப சேப்பாக இருந்துச்சு, ப்ரௌனாக இருந்துச்சு. இப்போ 2 கலையை களைஞ்சி விட்டு ஊற வச்ச பிறகு தான் கொஞ்சம் கலர் மாதிரி கொஞ்சம் வெள்ளடையாக தெரியுது. கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஈமிக்குங்கிறதுனால எல்லாத்தையும் மூடி இருக்கு கேக்கெல்லாம். ஒரு பாக்ஸ் மட்டும் தான் திறந்து காமிக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். பிரவுன் அரிசி சாப்பாடு, கத்திரிக்காய் பொரிச்ச குழம்பு, பாசிப்பருப்பு பால் கறி, மரவள்ளிக்கிழங்கு பால் கறி, கேரட் பொரியல், முட்டைகோஸ் பைனாப்பிள் சாலட் இதெல்லாம் கொடுக்க போறோம்.
இது கூட வந்து சாக்லேட் கேக்கும் கொடுக்குறாங்க.
இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபரோட குழந்தைக்கு தான் வந்து பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே நம்மளோட சப்ஸ்கிரைபர் குழந்தைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை
வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துகள்.
பிறந்த நாள் கொண்டாடுற குழந்தைக்கு எந்த குறைகளும் இல்லாமல் நல்லா இருக்கணும். பிறந்த நாளுக்காக வந்து சாப்பாடு கொடுக்குற குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு பேர் சொல்லாமல் அன்னதானம் பண்ணுற குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் அவங்க நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு ஒரு குழந்தைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக வேண்டி ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு அன்னதானம் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு வித்தியாசமான சமையல், வந்து வித்தியாசமான சாப்பாடு கொடுக்குறாங்க. இது வரைக்குமே நானே இந்த சாப்பாடு சாப்பிட்டதில்லை. இது பார்த்தீங்கன்னா ப்ரௌன் அரிசி சாப்பாடு கொடுக்குறாங்க. அதே மாதிரி எல்லாமே பால் கறி செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இது மாதிரி நான் செஞ்சு சாப்பிட்டதே கிடையாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சமையல்லாம் வந்து யாழ்ப்பாணத்து ஸ்பெஷலு. இன்னைக்கு வந்து வித்தியாசமாக செஞ்சு கொடுக்க சொல்லியிருக்காங்க எல்லாமே. இது அதே மாதிரி இன்னைக்கு எல்லாமே செய்ய போகிறோம். இப்போ வாங்க சமையல் ஆரம்பிச்சிடும்.
வாங்க இப்ப சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க சமையல் ஆரம்பி.
வாங்க.
மரவள்ளி கிழங்கு பால் கறிக்கு வந்து மரவள்ளி கிழங்கு நைஸாக வெட்டி எடுத்துக்கலாம், தோலெல்லாம் உரிச்சிட்டு.
கிழங்கு எப்படின்னா இருக்கு?
கிழங்கு சூப்பரான கிழங்கு தம்பி.
ம், மாவு மாதிரி இருக்குல்ல?
கிழங்கு அருமையான கிழங்கு, நல்லா படல் படலாக உரியுது, மாவு மாதிரி இருக்குது கிழங்கெல்லாம்.
கிழங்கு முத்தி போயிடுச்சுன்னா அப்படி தான் படபடலாம் வரும் தோல்.
அது முத்தின கிழங்கெல்லாமா ஒரு சில கிழங்கே வேவாது முத்தி இருந்தாலும் இது நல்லா அருமையான கிழங்கு. பார்த்து தானே வாங்கணும் போய்.
அதான் கிழங்கு பார்க்கக்குள்ளே தெரியுது.
தண்ணி நல்லா கொதிச்சுட்டு அரிசி சேர்த்துக்கலாம்.
என்ன அரிசி இது?
லோன் பவுன் கலர் அழகா
ஆ புலவுன்னு அந்த ரெக்கார்டிங்.
சொல்லுங்கங்க. ஏக்கா நீ சொல்லுக்கா.
சரி சரிங்க, நம்ம இதுக்கு சாப்பிட்டீங்களா இந்த அரிசி?
நான் சாப்பிட்டதில்ல, ஆனால் பார்த்ததில்ல, இன்றைக்கி தான் பார்த்துருக்கோம்.
பார்த்துருக்கீங்களா? சரி கொட்டுங்க உள்ள.
நீ வீட்டில் வந்து ஒரு 10 நிமிஷத்தில் தண்ணியில் கொட்டி அரிசியை கழுவி உலையில போட்டுருவ.
ஆமாம்
இந்த அரிசியை நான் கழுவி விட்டு ஊற வச்சு 6 மணி நேரம் ஊற வச்சிருக்கிறேன் அந்த அரிசியை.
தம்பி, திங்க திங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது தம்பி இந்த அரிசி.
சரி, கலர் எப்படி பார்த்தீங்களா?
விலை என்ன தெரியுமில்ல அது
கலரை பார்த்தீங்களா எப்படி ஆயிட்டு?
கலரை பாருங்க, வலையில அரிசி போட்டாலே எப்படி இருக்கு பாருங்க அரிசி.
அழுக்கு தண்ணி மாதிரி இருக்கு.
அழுக்கு தண்ணி மாதிரி இருக்குது தம்பி.
சந்திரா, என்ன விலை தெரியுமில்ல?
ம் ம்
அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட ருசி இருக்கணும்ல. அது
நல்லாயிருக்கு.
கை குத்தலை, கை குத்தல அரிசி.
கேரட் வெட்டிக்கிட்டு இருக்கோம் பொரியலுக்கு.
மரவள்ளி கிழங்கு பால் கறிக்கு வந்து தண்ணி நல்லா சூடாயிடுச்சு, எல்லாத்தையும் வேக வச்சுக்கலாம். மரவள்ளி கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் நல்லா வெந்நீரில் கொட்டி வேக வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும், கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். ப்ரௌன் அரிசி சாப்பாடு ரெடி ஆகிட்டு இப்போ தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
என்ன கலர் மாதிரி வருது பார்த்தியா?
தம்பி கலர் மாறிட்டுன்னா வாங்கினதை விட இப்போ கலர் கொஞ்சம் மாறி இருக்கு.
என்ன
வாங்கினப்போ நல்ல ப்ரௌனாக இருந்தது.
இந்த அடுப்பில் வந்து கத்திரிக்காய் பொரிச்ச குழம்பு செய்ய போகிறேன். அதில் வந்து எண்ணெயில் வந்து கத்திரிக்காய் பொரிச்சு எடுக்க போகிறேன். கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ எண்ணெயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு எடுக்க போகிறேன்.
அந்த இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
நான் வந்து கேரட் பொரியல் பண்ண போகிறேங்க.
இது
பைத்தம்பருப்பு பால் கறிக்கு வந்து உருளைக்கிழங்கு வேக வைக்க போகிறோம்.
அண்ணா இங்கே என்ன நடக்குது?
எல்லா கறிக்கும் இப்போ வந்து நான் தேங்காய் துருவ போகிறேன் தம்பி.
சரி சரி சரி
தேங்காய் வந்து எப்போதுமே கையால் துருவோம். இன்னைக்கு கொஞ்சம் நிறைய தேங்காய் துருவல் இருக்குது, அதனால வந்து மிஷினில் துருவ போகிறேன். மரவள்ளி கிழங்கு பால் கறிக்கு வந்து மரவள்ளி கிழங்கு நல்லா குலைவாக வந்துருச்சு தம்பி.
சரி.
இப்போ சூப்பராக வந்துருச்சு கிழங்கு. நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். அதை நல்லா வந்துருச்சு. இப்போ நல்லா கடைஞ்சோம்னா கடையிறதுக்கு ஈஸியாக இருக்குது.
கத்திரிக்காய் பொரிச்ச குழம்புக்கு கத்திரிக்காய் வந்து எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம்.
கேரட் பொரியலுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், வெங்காயம் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
சேலட்டுக்கு வந்து கோஸ் வெட்டிக்கிட்டு இருக்கேன். நல்லா நைஸாக வெட்டிக்கிட்டு இருக்கேன்.
வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இது கூட கேரட்டு சேர்த்துக்கலாம். கேரட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு முக்கால் வேக்காடு வேகட்டும், மூடி வச்சிடலாம். பாசிப்பருப்பு பால் கறிக்கு வந்து பாசிப்பருப்பை வேக வச்சிடலாம்.
மரவள்ளி கிழங்க நல்லா வேக வச்சு நல்லா மசிச்சு விட்டாச்சு. அது கூட வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ என்ன டைட்டு?
ரைட்டுன்னா என்ன பசை மாதிரிலாம் இருக்குது, மைதா காய்ச்சறது மாதிரி. பொடியோட பச்சை வாசனை போயிடுச்சு. தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு பால் நல்லா கொல கொலப்பாக இருக்கும். இப்போ அது கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பசும்பால் மாதிரில இருக்கு.
அம்மா பசும்பால் மாதிரி தானே இருக்குது, வெளியேர்னு தேங்காய் புழிஞ்சு எடுத்ததில் இது வந்து குடல் புண்ணே ஆற்று தம்பி. வெறும் சுடி சோத்துல லேசாக உப்பு போட்டு தேங்காய் பாலை ஊற்றி தின்னு பாரு, வயிற்று வலி வலிச்சிடும். புண்ணு இருந்தால் அதுவே நல்லா ஆற்றி விடும் தேங்காய் பால்.
வாசம் எப்படி இருக்கு?
மூணு இருக்காப்பா.
மரவள்ளி கிழங்கு பால் கறிக்கு இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் வந்து சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, சீரகம் சேர்த்துக்கலாம்.
கத்திரிக்காய் பொரிச்ச கறிக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம்.
இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அதுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக சவந்துருச்சு. இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் பொரிச்ச குழம்புக்கு வந்து மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போச்சு. இப்போ கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுடலாம். பொரிச்ச குழம்புக்கு வந்து கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது கூட தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். பாருங்க, பார்க்கறதுலே செமையாக இருக்குது.
இது கூட தேங்காய் பால் சேர்த்துக்குவோம்.
தேங்காய் பால் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம கத்திரிக்காய் பொரிச்சு வச்சிருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு பால் கறிக்கு வந்து பட்டை வகை, சோம்பு இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இது கூட வெங்காயம், கருவேப்பிலை இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
தேங்காய் பால் சேர்த்து ஒரு கொதி வந்துருச்சு. இது கூட வந்து எண்ணெயில் பொரிச்சு வச்சிருக்க கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம்.
நல்லா தேங்காய் பால் கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பாசிப்பருப்பு பால் கறிக்கு வந்து தக்காளி வெங்காயம்லாம் ஓரளவு வதங்கிடுச்சு. இது கூட வந்து உருளைக்கிழங்கு பாசிப்பருப்பு ரெண்டையும் வேக வச்சு வச்சிருக்கிறோம். இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா சேர்த்து நல்லா வெந்துருச்சு. இது கூட வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம்.
சூப்பரான கத்திரிக்காய் பொரிச்ச கறி ரெடி ஆகிடுச்சு, இறக்கிடலாம். சூப்பரான பைத்தம்பருப்பு பால் கறி ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம்.
பைனாப்பிள் முட்டைகோஸ் சாலட் செய்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்த்து கலந்துக்கிட்டு காட்டுறோம். ரோஸ் முட்டைகோஸ்.
சாலட்டுக்கு வந்து பைனாப்பிள் சேர்த்துக்கலாம். இது கூட நைஸாக வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். உப்பு, பெப்பர் தூள் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம்.
அப்புறம் பொருளே தான் சத்தானது, எதுவுமே வேக வைக்காத பொருள் இது. சத்து முக்கா கைக்குத்தல் புறவுண அரிசி சாப்பாடு ரெடி ஆகிட்டு
ஜரமான கத்திரிக்காய் பொரிச்ச குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அது கூட வந்து சூப்பரான பாசிப்பருப்பு பால் கறி ரெடியாக இருக்குது.
மரவள்ளி கிழங்கு பால் கறியும் ரெடியாக இருக்குது. கேரட்டு பொரியலும் ரெடியாக இருக்குது.
கலர்ஃபுல்லான சாலட்டு ரெடியாக இருக்குது. அது கூட சாக்லேட் கேக்கு ரெடியாக இருக்குது. எல்லாம் வண்டியில் தேய்ச்சி கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம்.
இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
ஒரு பாருங்க, அதுதான் முண்டாம நான் நிக்கிறேன் பாருங்க.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும், நல்லா இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க.
எல்லா பேருக்கும் கொடுத்தாச்சு. சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கட்டும்.
பிறந்த நாள் விழாவுக்கு இவ்வளோ மக்கள் போட்ட சத்தத்துக்கு சாப்பாடு கரெக்டாக சாப்பாடு கொண்டாந்து கொடுக்குறீங்க. ஏதோ பட்டினி இல்லாமல் பிள்ளைங்க திங்கிறாங்களே வாய் நிறைய, அதே நல்லா இருக்கணும். இந்த சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தா குடும்பம் எல்லா மக்களுக்கும் பசி ஆத்துறதுக்கு எல்லாம் நல்லா ஆக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க புள்ளங்குட்டி பேர பிள்ளைங்க எல்லாம் நல்லா சுகமாக கடவுளை புண்ணியத்தில் இருக்கணும். என் காளி புண்ணியத்தில் 100 வயசு வரைக்கும் புள்ளங்குட்டி நல்லா படிப்புன்னு வரணும். ஆடு குட்டி மாடு எல்லாம் நல்லா இருக்கணும்.
ரொம்ப நல்லா இருக்கணும். கடவுளை புண்ணியத்தில் என்ன வயசு அதே மாதிரி தான் அவங்களுக்கு ஒரு வயசு கொடுக்கணும்.
மீதி உள்ள கேக்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அக்கா எடுத்து வைங்க, அப்படியே எடுத்து வைங்க, பிள்ளைங்களுக்கு வேணும்.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபரோட குழந்தைக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்கு தான் வந்து அவங்க அன்னதானம் பண்ணியிருக்காங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் குழந்தைக்கு வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்,
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுகளை ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிருங்க.
ஆனந்தி சொல்ற மாதிரியே மறக்காம செஞ்சிடுங்க.